Hi guys, welcome back to our channel.
Hi guys, welcome back to our channel. இந்த வீடியோ எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி ஒரு முக்கியமான வீடியோ தான். அது இல்லாமல் ரொம்ப நாள் கழித்து இந்த சேனலில் வீடியோ போடுறேன். ஏன்னா வீட்டில் கொஞ்சம் கொஞ்சம் இஷ்யூஸ்லாம் நடந்துச்சு. இஷ்யூஸ்னால் ஒரு இன்சிடென்ட் மாதிரி நிறையா நடந்துச்சு. அதெல்லாம் நாங்கள் அடுத்த vlogல சொல்கிறோம். இன்றைக்கி வந்து நாங்கள் மருதமலை கோயிலுக்கு போகிறோம். அதுதான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறீங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதாவது சிஸ்டர் பாட்டி இறந்துட்டாங்க, மலை ஏறக்கூடாது, இந்த மாதிரி ஒரு விஷயம்லாம் நீங்கள் கண்டிப்பாக சொல்லியே ஆவீங்க. என்னென்னு பார்த்தீங்கன்னா, நம்ம முன்னாடியே பர்ஸு மிஸ் ஆனதுக்கப்புறமும் அதுக்கப்புறம் இடம் வாங்கினதுக்கப்புறமும் நம்ம அப்பயே வேண்டிட்டு தான் பர்ஸு கையில் வந்ததுக்கப்புறம் நான் மருதமலை முருகனுக்கு வரேன்னு சொல்லிட்டாச்சு. அப்புறம் 4-5 பேரை கேட்டும் பார்த்தோம், இந்த மாதிரி அவங்க பாட்டி இறந்துட்டாங்க போகலாம் அப்படின்னு. இப்போ தான் உங்கள் வீட்டுக்கு வந்துட்டால, ஸோ ஒன்றும் பிரச்சனை இல்லை போகலாம் அப்படின்னு. நான் வந்து எங்கள் அத்தை இறந்ததுக்கப்புறமே யாரும் கோயிலுக்கு போகக்கூடாது அந்த மாதிரிலாம் சொன்னாங்க. ஆனால் அது அப்பாவோட அக்கா அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் வீட்லேயோ இல்லை இவங்க வீட்லேயோ ஏதாவது இன்சிடென்ட் நடந்தால் மட்டும்தான் நாங்கள் இந்த மாதிரி பண்ண ரொம்ப கான்ஷியஸாக இருக்கணும். மற்றபடி அப்படி இப்படின்னும் போது நீங்கள் ஒன்றும் பிரச்சனை இல்லை, நீங்கள் தனியாக வாழ்கிறீங்க அப்படின்னும் போது பிரச்சனை இல்லை, நீங்கள் மலை போகலாம் அப்படின்னு சொல்லி சொன்னதுனால ஓகே.
ஏன்னா எங்கனாலையுமே கோயிலுக்கெல்லாம் போகாமல் இருக்க முடியாது. ஏதோ ஒன்றுனா டக்குன்னு வேணால் டக்குன்னு போயிட்டு வந்துடுவோம்.
அதாவது எங்களுடைய பீஸ்ஃபுல் லைஃபு கோயிலில் தான் கிடக்கு.
வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமை இந்த மாதிரி.
அதனால் கோயிலுக்கு போகணுங்கிறது வந்து எங்களுக்கு என்ன பண்ணாலும் கட்டுப்படுத்த முடியாது, கோயிலுக்கு போயே ஆகணும் அப்படிங்கிற மைண்ட் செட்டு தான் எங்கள் ரெண்டு பேருக்குமே இருக்குது. ஸோ அதனால் எப்போவும் மாதம் மாதம் மருதமலை போவோம். ஸோ இந்த மந்த்து மருதமலை போயே ஆகணுங்கிறதுக்காக கொஞ்சம் டிலே ஆயிடுச்சு. இப்போ
நம்ம நேற்று போகணும்னு நினச்சோம். ஆனால் நேற்று போக முடியல, ரொம்ப டயர்டாக இருந்தோம்.
நேற்று கரையமும் முடிஞ்சிருச்சு, அப்புறம் பர்ஸும் கிடச்சிருச்சா, ரெண்டும் ஒரே டைமில் கிடச்சதுனால ஜாத்தா கோயிலுக்கு
கோயிலுக்கு போகலாம் அப்படின்னு நினச்சேன். ஆனால் சரி இன்றைக்கி போகலாம், இன்றைக்கி வெள்ளிக்கிழமை, அதனால் இன்றைக்கி போய்க்கலாம்னு சொல்லி விட்டுட்டோம். நம்ம வந்து வீட்டில் வந்து சாமி கும்பிட்டுட்டோம். சாமி கும்பிட்டு இப்போ தான் நம்ம வீட்டிலேருந்து கிளம்புறோம். ஹேண்ட்பேக் உள்ளடா.
எடுத்துட்டு வாமா. இன்னொரு போன எப்பவுமே மருதமலை போகிறதுக்கும் இப்போ மருதமலை போகிறதுக்கும் டிஃப்ரென்ஸ் பார்த்தீங்க அப்படின்னா ஹெல்மெட் இல்லை, அதாவது ரெண்டு பேருமே ஹெல்மெட்டு யூஸ் பண்ணுறோம் அந்த தடவை.
என்னோட ஹெல்மெட்டு, ரெண்டு பேருமே ஹெல்மெட் வாங்கிட்டோம்
ஸோ இதுதான் இந்த மாதத்துக்கான, போன மாதம் அப்படின்னு ஒன்று தாரா ரெண்டு பேரும் ஹெல்மெட் எல்லாம் போனோம். இந்த மாதம் ரெண்டு பேரும் ஹெல்மெட்டோட போகிறோம்.
இந்த மாதம்.
இவ்வளோதான் டிஃப்ரென்ஸு. இங்கே என்னென்னா இடம் வாங்கிட்டு போகிறோம்.
அது ஒரு சந்தோஷம் இருக்குது எப்போவுமே. ஸோ நம்ம வந்து கிளம்பலாம். ஆல்ரெடி ரொம்ப லேட் ஆயிடுச்சு. நம்ம அங்கே போகிறதுக்குள்ளே வெயில் கொளுத்தி எடுத்துரும். அதுக்குள்ளே போனால் தான் உண்டு.
அதுக்குள்ளெல்லாம் இல்லை, லேட் ஆயிரும். எப்படி இருந்தாலும் 12 மணிக்கு அங்கே ரீச் ஆயிரும்.
12 மணிக்கா?
ஆமாம்,
மணி என்னடா ஆகுது?
மணி இப்போ ஒரு
9 தான்டா இருக்கும்.
மணி இப்போ என்ன 9, 10, 8:30, 8:45 ஆயிடுச்சு.
8:30 இருக்கும், 8:30 இருக்கும். அவ்வளோதான், கிளம்புனா டக்கு டக்குன்னு போயிடலாம். அது எங்கள் வீட்டிலேருந்து போகிறதுக்கு ரொம்பவே ஈஸியான ரூட் ஒன்று இருக்குது, அதில் போயிடுவோம். ஓகே, நாங்கள் அங்கே போகும்போது என்னென்ன ட்ராவல் என்ன நடக்குது. அது இல்லாமல் காலையிலேருந்து பல்லு விளக்கிட்டோம், சாப்பிடவே இல்லை. அது வேற குடலை பரட்டுது.
பசிக்குது.
நம்ம எப்படி சூலூரில் போய் ஒரு இளநீ தான் குடிப்போம். சாமியை பார்த்துட்டு வந்து சாப்பிடுவோம்.
சூலூரில் கருத்தாம்பட்டி டோல்கேட் ஆ டோல்கேட்.
கருமத்தாம்பட்டியா? நான் அழகாக இருக்கேன் எனக்கு, குடும்ப பொண்ணு மாதிரி இருக்கும்.
நீ குடும்பம் கொண்டு
சரி வாங்க போகலாம். கிளம்பிட்டோம். சவுண்டு கேக்குதான்னு தெரியல, ஒரு மாதிரி எக்கோ அடிக்குதுடா.
என்னது பேசுகிற சவுண்டா?
ஏன்னா கார் அடைச்ச மாதிரி இருக்கு.
கேட்குது கேட்குது கேட்குது. அதாவது நம்ம வந்து ரோட்ல நார்மலா
நீ ஹெல்மெட் போட்டா என்னன்னா நாங்க ரெண்டு பேரும் இப்படி இடிச்சுக்கிட்டே இருப்போம். அதுக்காகவே கொஞ்ச நாள் ஹெல்மெட் போடாம இருந்தேன்.
இது லோக்கல்ல போடுற வரைக்கும் இந்த மாதிரி ஒரு ஸ்டைலு. நம்ம அப்படியே பைபாஸ் தொட்டோம் அப்படின்னா அப்படியே இறக்கி விட்டுட்டு அப்படியே உள்ள ஹெல்மெட் ஆகும். வாங்க போவோம்.
நாங்கள் சொல்லியிருந்தோம்ல, எப்போவுமே இந்த கருமத்தாம்பட்டி டோல்கேட் கிட்ட வந்தால் இளநீ குடிப்போம்னு. அதே மாதிரி நாங்கள் அந்த டோல்கேட்டை கடந்து திருப்பி இளநீ கடையை தேடிக்கிட்டு இருந்தோம். பார்த்தா இன்றைக்கின்னு பார்த்து இளநீ கடையும் இல்லை. ஸோ அப்படியே அப்செட் ஆயிடுச்சு. இளநீ கடை இருக்கும்னு நினச்சி போயிருந்தோம், ஆனால் இன்றைக்கி இல்லை. எப்போவுமே குடிப்போம், கோயம்புத்தூர் போகும்போது எப்போவுமே அந்த இளநீ கடையில் குடிப்போம். ஆனால் அந்த இளநீ கடை இல்லாதங்காட்டி அப்படியே நாங்கள் போயிட்டோம். அதே மாதிரி எப்போவுமே கோயம்புத்தூர் போகும்போது ஃப்ளைட் பார்த்துருவோம். ஏன்னா அங்கே தானே ஏர்போர்ட் இருக்குது. எப்போவுமே டக்குன்னு போயிடும். இன்றைக்கி ஃபோன் கையில் வச்சுருக்கங்காட்டி அந்த ஃப்ளைட்டை காட்ட முடிஞ்சிச்சு. இது கூட பரவாயில்ல, சில ஃப்ளைட்லாம் நமக்கு தலைக்கு மேலே போகிற மாதிரி இருக்கும்.
எப்பவும் குடிக்கிற இடத்துல இளநீ கடை இல்லை, லீவ் விட்டாங்க. அதனால் சரி நம்ம கோயம்புத்தூருக்குள்ளேயே வந்து வாங்கியாச்சு. நல்லா இருக்கா?
இன்னைக்கு தான் ஃபஸ்ட் டைம் கோயம்புத்தூருக்கு வந்து தலை கலையாமல் வந்திருக்கேன்.
ஏன்னா ஹெல்மெட் போட்டிருக்கேன். இனிமேல் ஹெல்மெட் போட்டு தான்
சுத்தமாக கலையில.
குடிப்போம்.
நம்ம வந்து ஒரு வழியாக கோயம்புத்தூரை தாண்டி மருதமலை ரோட்டில் போயிட்டுருக்கோம். இன்னும் 5 கிலோமீட்டர் தான் இருக்குது கோயிலுக்கு. இதோ மலை தெரியுது பாருங்கள். மலை தெரிஞ்சதுக்கப்புறம் தான் தெரியுது எங்களுக்கு இது மருதமலை ரோடுன்னு. இத்தனை டைம் வந்தாலும் கோயம்புத்தூரில் இந்த வழி இதெல்லாம் வந்து கரெக்டாகவே தெரிய மாட்டேங்குது. உங்களுக்கும் அப்படின்னா மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். அதுவும் இல்லாமல் இன்றைக்கி வெள்ளிக்கிழமை தான் இருந்தாலும் பூ எங்கேயுமே கிடைக்கல. ஒரு முழம் தான் கிடச்சிச்சு. அதுவும் நான் கையில் வாங்கி வச்சுட்டேன். அஸ்வின் வந்து வச்சு விடுவான்னு சொல்லிட்டு பார்த்தா அஸ்வின் இங்கே வைக்க முடியல, அதனால் கோயிலுக்கு போய் வச்சு விட்றேன் அப்படின்னு சொல்லிட்டான். அதுக்கப்புறம் மருதமலைக்கு வந்துட்டோம். வந்து நம்ம இங்கே நிறையா கடை இருக்கும். இங்கெல்லாம் எல்லாமே நல்லாயிருக்கும். கொஞ்சம் விலை மட்டும் கொஞ்சம் அதிகமாக இருக்கும், மித்தபடி எல்லாமே நல்லாயிருக்கும். அது இல்லாமல் உள்ளே போனோன்னே இந்த 2 வீலர் 4 வீலருக்கு எல்லாத்துக்குமே வந்து ஒரு டிக்கெட் கொடுத்து காசு வாங்கணும். நாங்கள் 20 ரூபான்னு சொல்லி 20 ரூபா எடுத்து வச்சுட்டோம். இத்தனை டைம் போயிருக்கோம், இருந்தாலும் எங்களுக்கு தெரியல, ஏன்னா மறந்து போச்சு. 20 ரூபா எடுத்து வச்சோம். ஆனால் வந்து வெறும் 10 ரூபா தான். 2 வீலருக்கு 10 ரூபா தான் போல். ஸோ 10 ரூபா கொடுத்துட்டு வாங்கிட்டு நம்ம உள்ளே போனோம். உள்ளே வந்து ஒரு 2 கிலோமீட்டர் கிட்ட அந்த ஹேர்பின் பெண்டு மாதிரி இருக்கும். அதில் போனால் நல்லா ஜாலியாக இருக்கும். அப்படியே ஃபுல்லாக காடாக இருக்கும். இந்த கோயிலுக்கு வரும்போதே எங்களுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். ஏன்னா எங்களுக்கு எல்லாமே கடவுள் வந்து எங்களுக்கு எல்லாமே கொடுத்துருக்காரு. நம்ம ஏதோ ஒன்று கேட்டால் அதை அப்படியே கொடுக்குறாரு. அதுக்காக மட்டும் கோயிலுக்கு வரல, இங்கே வந்தால் ஒரு நல்ல நிம்மதியாகவும் இருக்கும். ஏதாவது அந்த ஒரு வாரம் ரொம்ப வீக்காக ரொம்ப இருந்தோன்னா இந்த கோயிலுக்கு வருவோம். அந்த முருகன் பார்த்துட்டு ஒரு 10 நிமிஷம் உட்காந்துட்டு போனால் தான் எங்களுக்கு ஒரு நல்ல ஒரு ஃபீலிங்கே கிடைக்கும். அவ்வளோதான், கோயில் வந்தாச்சு. இந்த யாமிருக்க பயமே இதெல்லாம் போட்டிருக்காங்கல்ல, இதெல்லாம் தாண்டி போன உடனே கோயில் வந்துடும்.
ஆனால் நாங்கள் நினச்சிட்டு வந்தது என்னென்னா, இன்றைக்கி செம கூட்டமாக இருக்கும், வெள்ளிக்கிழமை அந்த அபிஷேகம் இதெல்லாம் நடத்துவாங்க, இன்றைக்கி வந்து ரொம்ப கூட்டமாக இருக்கும், நம்ம எதிர்பார்க்கவே முடியாது, சாமியை பார்க்க முடியுமான்னு தெரில அப்படின்னு சொல்லிட்டு தான் போனோம். ஆனால் வந்து அவ்வளோ கூட்டம்லாம் இல்லை, இன்றைக்கி கொஞ்சம் கம்மி தான். ஏன்னா நார்மல் டேஸ்லேயும் நிறையா கூட்டம் இருக்கும், அந்த மாதிரி தான் இருக்குது. இன்றைக்கி வெள்ளிக்கிழமை மாதிரிலாம் இல்லை, கூட்டம் இதுவே கம்மி தான், ரொம்ப கம்மி தான். ஏன்னா நாங்கள் போன டைம்லாம் போனப்போ செம கூட்டமாக இருந்துச்சு.
முருகா, உன்னை நம்பி தான் 2 ஹெல்மெட்டையும் வச்சுட்டு போகிறேன். இதை எடுத்துகிட்டு போகாமல் பார்த்துக்க முருகா. உன்னை நம்பி வந்த எங்களை அலைய விடாதே. கோயிலுக்கு வந்து யாரும் திருடக்கூடாது. அப்படி திருடுனா அவ்வளோதான், சீக்கிரம் அவளுக்கு நேரம் சரியில்லைன்னு அர்த்தம். வா.
இங்க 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 வைக்காத, இங்க வை.
எங்க ஒவ்வொரு டைம் வரும்போதெல்லாம் பூ வாங்கிட்டு வா, பூ வாங்கி கொடு, பூ வாங்கி கொடுவா, மறந்துடுவேன். இந்த தடவை கரெக்டாக ஞாபகம் வச்சு வர வழியில வாங்கி கொடுத்துட்டேன்.
நானும் சரி மறந்துடுவான், இன்னைக்கு சண்டே போடலாம்னு நினச்சேன், வாங்கி தந்துட்டான்.
சண்டை சண்டை சண்டை, ஏன் இப்படி இருக்கீங்க?
எவ்வளோ நாள் தெரியுமா நான் பூ கேட்டு வாங்கியே தர மாட்டேன். எப்படின்னா மறந்துட்டேன் மறந்துட்டேன்.
அதெல்லாம் ஞாபகம் இருக்கணும். ஃபர்ஸ்ட் கல்யாணம் தானே, அப்படிதான் இருக்கும். போக போக பழகும்.
இன்னும் 10 கல்யாணம் பண்ணுவான்.
வா வா வா. கூட்டம் தானே இது, கூட்டம் இல்லாமல் இல்லைல்ல. செமையாக இருக்கலாம் வியூ.
தெரியல, ஆனால் வெள்ளிக்கிழமை ரொம்ப கூட்டம் இருக்கும் எக்ஸ்பெக்ட் பண்ணேன், பரவாயில்ல கொஞ்சம் கம்மியாக தான் இருக்கு. இது வந்து அஸ்வினோட ஹேபிட்டு, எங்கே போனாலும் ரெஸ்ட் ரூம் வந்துடும். அதுவும் முக்கியமான இடத்துக்கு போகும்போதெல்லாம் அவனுக்கு ரெஸ்ட் ரூம் வந்துடும்.
போகிறத பற்றி என்ன சொன்ன? எங்கே வந்தாலும் பாத்ரூம் போயிட்டே இருக்கேன்னு சொன்னியா?
எங்கே வந்தாலும் அந்த ஒரு வேலை தான் இவனுக்கு.
சரி, கோயிலுக்கு போகும்போது கை கால் கழுவிட்டு போகணும்னு சொல்லிட்டு போனேன்.
ஏய் சி, அங்கேருந்தே அர்ஜென்ட் அர்ஜென்ட் தான் கத்திட்டு வந்தேன்.
அப்படியே மாற்றி பேசிட்டா. கோயிலுக்கு வந்து பொய் சொல்லக்கூடாது, உண்மையை ஒத்துக்கிறேன். ரெஸ்ட் ரூம் தான் போனேன், அப்படியே கை கால் கழுவிட்டு வந்துட்டேன். ரொம்பலாம் வருஷம் பயங்கரம், பயங்கரத்தின் அதி பயங்கரம். தலை கலையில இப்போ தான் தாளைஞ்சு கிடக்கு.
ம்.
படியேறி வந்தாலும் அதில் கலைஞ்சிருக்கும்.
தலை குளிச்சேன்ல.
ஆக்சுவலாக அங்கே ஒருத்தர் எட்டி பார்த்து சாமி கும்பிட்டுட்டு இருக்கார்ல, அவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா, அந்த நானும் ரவுடி தான் நயன்தாராக்கு அப்பா வருவார்ல, பார்த்தாலே தெரியும் இப்போ அவர் தான்.
ம். அவர்தான் நிறையா சீரியல்ஸ்லேயும் வந்திருக்காரு, படத்துலேயும் வந்திருக்காரு.
ஆமாம், அவர் ஸ்லாங் நல்லாயிருக்கும். கியூ போய்கிட்டே இருக்குது. இது வந்து இலவச தரிசனம், பக்கத்தில் இருக்கவங்க சிறப்பு தரிசனம் 50 ரூபா. ஆனால் இலவச தரிசனம் தான்.
இங்கெல்லாம் பேர் எழுதி வச்சிருக்காங்க.
நல்லா இருக்கு.
எங்க துணி வச்சிருக்காரு.
அதாவது சிவனுக்கு இங்கே தான் இது இருக்கும், அந்த விஷயம் இருக்கும்.
ப்ளூ கலரில் இருக்குல்ல.
எப்போவுமே கோயிலுக்கு போனால் ஒரு 10 நிமிஷம் 20 நிமிஷம் உட்காந்துட்டு தான் வருவோம். எல்லாருமே அப்படி தான். நாங்கள் வந்து இன்னும் கொஞ்சம் நேரம் எக்ஸ்ட்ரா உட்காந்து ஏதாவது லைஃப்பை பற்றி ஏதாவது பேசுவோம். கோயிலில் பேசினா கொஞ்சம் நடக்கும் அப்படின்னு ஒரு நம்பிக்கை. அதுவும் இல்லாமல் எனக்கு வந்து அபிஷேகம், அதனால் எல்லோரும் சாமி கும்பிட்டு வெளியே வந்துட்டாங்க. பாதி பேர் சாமி கும்பிட நின்றுட்டு இருக்காங்க. அவங்க எல்லாம் அபிஷேகம் முடிச்சு தான் போவாங்க. எப்படியும் ஒரு அரை மணி நேரம் ஒரு மணி நேரம் ஆயிரும். நாங்கள்லாம் அந்த முன்னாடி இருக்க கண்ணாடியில் வந்து அபிஷேகம் பண்ணுறதை பார்த்துட்டு நாங்களும் அங்கேருந்து கிளம்பிட்டோம்.
ஃபைனலாக முடிச்சுட்டு முருகனின் அருளை வாங்கி விட்டு கிளம்பி விட்டோம். கோபுரம் தான்ப்பா. நம்ம கீழே இருந்து வரும்போது பார்த்தாலே சம்முன்னு தெரியும் தாயா. நல்லா இருக்குல்ல? இதை விட பீஸ்ஃபுல் எங்கே இருக்குங்கிற மாதிரி இருக்குது.
போகும்போது நம்ம எப்போவுமே எல்லாரோட செப்பலுமே இங்கே வாங்கி வச்சுருவாங்க. ஏன்னா இது வந்து ஃப்ரீ டோக்கன் தான், அதனால் யாருமே கொடுக்க யோசிக்க மாட்டாங்க. சில பேர் வந்து கார் பைக் அடியில் வந்து கழட்டி விட்டு போயிடுவாங்க. சில பேர் வந்து சேஃபாக இருக்கணும்னா இங்கே வந்து அவுத்து வச்சுட்டு போவாங்க. இது வந்து டோக்கன் கொடுத்துருவாங்க. அந்த டோக்கனை கொடுத்தா தான் நம்ம செப்பல் கிடைக்கும், இல்லைன்னா செப்பலே கிடைக்காது கடைசி வரைக்கும். இது வந்து ஃப்ரீ டோக்கன் தான். நம்மளோட டோக்கன் கொடுத்தா அவங்க செப்பல் எடுத்து கொடுத்துருவாங்க. ஸோ இது வந்து கொஞ்சம் நல்லது, எல்லாம் கொஞ்சம் சேஃபாக இருக்கும் செப்பல் எல்லாமே. எல்லா பக்கம் காசு வாங்க, இங்கே வந்து ஃப்ரீ. முக்கியமான ஒரு பார்ட்டுக்கு வந்துட்டோம்.
என்ன பாட்டு?
இப்போ நம்மளோட ஹெல்மெட் இருக்கான்னு போய் பார்க்க போகிறோம்.
ஆமாம் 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 ஆமாம், இருக்கணும். முருகா, உங்ககிட்ட தான் ஒப்படைச்சிட்டு வந்தேன். இல்லைண்ணா ஆமாம், நல்லா வந்துட்டு போட்டோம். அந்த 30 ரூபாயை கொண்டு போய் என்ன பண்ண, ஒரு 3000 ரூபா ஹெல்மெட் ரெண்டும் சேர்த்து இதை கொண்டு போய் என்ன பண்ண போகிறாங்கன்னு தெரில.
பார்ப்போம் ஹெல்மெட் இருக்கான்னு.
ஆனால் கொண்டு போட்டோம்.
பரவாயில்ல, நிறைய பேர் வந்து நமக்கு தெரிஞ்சவங்க, நம்ம ஃபேமிலிஸ்லாம் நிறைய பேர் இருக்காங்க அந்த கோயிலில். அது இல்லாமல் 2-3 பேர் போகும்போதே சொன்னாங்க, நீங்கள் சீக்கிரம் போயிடாதீங்க கோயிலை விட்டு, நாங்கள் ஃபோட்டோ எடுக்க வருவோம் அப்படின்னு சொன்னாங்க.
ஆமாம், பாவம் அவங்கள வந்து நாங்கள் இறங்குனோடனே தேடணும் அந்த பக்கம் இந்த பக்கம்.
பாவம் அவங்களோடது எங்கே போனாங்கன்னே தெரில.
நம்ம
போயிடாதீங்க உங்கள்கிட்ட ஃபோட்டோ எடுக்கணும்னாங்க.
ஆக்சுவலாக நம்ம ஏறுற இடத்துல அவங்க வெயிட் பண்ணியிருப்பாங்க போல். நம்ம இறங்குற இடம் இந்த பக்கம், அதனால் ஏறுற இடத்துல வெயிட் பண்ணியிருப்பாங்கன்னு நினைக்கிறேன்.
நம்ம இறங்க
பாவம், சாரிம்மா.
ஆமாம், வீடியோ பார்த்துட்டு இருந்தீங்கன்னா சாரி, எங்கே இருக்கீங்கன்னு எங்களுக்கு தெரியல.
ஃபோட்டோ. ம்,
2-3 பேர் வந்து ஃபோட்டோ எடுத்தாங்க, அவங்களும் எடுத்துட்டாங்க. நீங்கள் ஃபஸ்ட்டே கேட்டீங்க, ஆனால் உங்க கூட ஃபோட்டோ எடுக்க முடியல.
வா வா, இப்போ ஹெல்மெட்டுக்கு இருக்குது பேர் வேலை.
இப்போ உலகமே தெரியுது.
உலகத்தில் உங்கள் வீடு எங்கே இருக்கு சார் சொல்லு.
இதோ அந்த வான மேகம் இருக்கு.
இந்த காமெடி வேணாம்.
அங்க போய் ஒரே ஒரு பில்டிங் மட்டும் சூப்பரா தெரியுது பாரு, அந்த பிரவுன் வித் ஒயிட்.
அப்போ அது கிட்ட போனால் எவ்வளோ பெருசாக தெரியும் நினச்சி பார்த்துக்க அந்த பில்டிங்கு. ஃபஸ்ட்டு ஹெல்மெட்டை பார்க்க போனோம். ஹெல்மெட்டு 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 எங்கே இருக்க? ஹெல்மெட்டு இருக்கும். வாங்க வாங்க.
இருக்குப்பா. இப்போ ரெண்டு ஹெல்மெட்டும் பத்திரமா இருக்குது. சாமி முருகர் காப்பாற்றிட்டாப்புல.
நம்ம வந்து கோயிலேருந்து கிளம்பிட்டோம். லைட்டாக வந்து மழை பெய்கிற மாதிரி இருந்துச்சு. அதுக்குள்ளே நம்மளோட டெம்பர் ஒன்று ஒட்டணும். ஐஃபோனுக்கு வந்து டெம்பர் ஒட்ட மாட்டேங்கிறோம். ஏன்னா அது கீழே விழுந்து ஃபுல்லாக டிஸ்பிளே போயிருன்ட்டு டெம்பர் ஒன்று ஒட்டிட்டு போகலான்னு சொல்லி டெம்பர் ஒட்டிட்டு கிளம்புறதுக்குள்ளே மழை தூர ஆரம்பிச்சிருச்சு. அப்புறம் சரி சாப்பிட வேணாம், வீட்டுக்கு போய் சாப்பிட்டுக்கலான்னு சொல்லி அட்ஜஸ்ட் பண்ணி அங்கேருந்து அப்படியே கிளம்பி வீட்டுக்கு வந்துட்டோம். ஃபைனலாக வீட்டுக்கு வந்துட்டோம். எதுவுமே சாப்பிடலை, டக்கு டக்குன்னு வீட்டுக்கு வந்துடலான்னு வந்துட்டோம். மணி பார்த்திங்கன்னா ஒரு 2, 2:30 இருக்கும். நம்ம இனிமேல் தான் ஏதாவது சமைச்சு சாப்பிடணும். இல்லைன்னா அஸ்வின் ஏதாவது கடையில் வாங்கிட்டு வர சொல்லணும். ரொம்ப டயர்டாக இருக்குது. காலைல சீக்கிரமாக எழுந்திரிச்சு போனங்காட்டி ரொம்ப டயர்டாக இருக்குது. அஸ்வின் அவங்க வந்து ஓனர் வீட்டுக்கு போயிருக்காரு. இல்லைம்மா, அவங்க வீட்டில் கொஞ்சம் க்ளீனிங் ஒர்க் நடந்துக்கிட்டு இருக்கு வெளியே. ஸோ அதனால் என்னென்னு விசாரிக்க போயிருக்கான். நான் போய் மாடிக்கு போயிட்டு வீட்டுக்கு போயிட்டு ரெஸ்ட் எடுக்கணும். கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுத்துகிட்டு அப்புறம் வேலை அதிகமாக இருக்குது. இன்னும் எடிட் பண்ணுற வேலையெல்லாம் இருக்குது, அதெல்லாம் முடிக்கணும். முடிச்சுட்டு அம்மா வீட்டுக்கு போகிற மாதிரி ஒரு ஐடியா இருக்குது, என்னென்னு பார்ப்போம். இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை யாராவது சப்ஸ்கிரைப் பண்ணாமல் சப்ஸ்கிரைப் பண்ணுவாங்க, பெல் ஐக்கான் வச்சுக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோஸ் உங்கள் நோட்டிஃபிகேஷனில் வரும். ரொம்ப நாள் கழிச்சு இது பேசுகிறங்காட்டி மறந்து மறந்து போகுது. எப்போவுமே எங்கள் லட்சியம் பாய்.
உங்கள் கையில்.